தகப்பனை வெளிப்படுத்தணும், வெளிப்பாடு கொண்டு வரணும். என்ன செய்வது? அப்ப பரிசுத்தாவியும் இயேசுவும் பேசுறாங்க, கவனி, கிறிஸ்து பேசுறாங்க. அப்ப மனுஷனை உருவாக்கணும், உருவாக்கி பிதா அன்பானவர் என்று காண்பிக்க அவன் தான் லாக்கி செயல்பட முடியும். இல்ல ஒருவேளை அவன் தப்பு பண்ணிட்டானா, அவன் மீறிட்டானா, அப்ப திருப்பி தகப்பட கோபம் வெளிப்படமே, நீ என்ன செய்வ? ஒருவேளை அவன் தப்பு பண்ணா அந்த மீறுதலை நான் எடுத்துக்கிறேன். உடன்படிக்கை, முதல் உடன்படிக்கை எங்க? ஆதிகாம் ஆதியாகமம் ஜீரோ ஜீரோ நடக்குது, நான் ஏத்துக்கிறேன். முதல் உடன்படிக்கை கடவுள் ஆதாம கிட்ட பண்ணினார். ஓசியா ஆறு ஏழு சொல்லுகிறது, அதை வாசிக்கலாமா? ஆறு ஏழா? ம் பாருங்க, அவர்களோ ஆதாமை போல் உடன்படிக்கை மீறினார்கள். முதல் உடன்படிக்கை மீறப்பட்டது. அங்க அன்பு வெளிப்பட்டதா? ஆமா. ஆதாம் எங்கப்பா இருக்கிறேன்னு கேட்ட ஆதாம் அவருடைய பார்வைக்கு மறைவானது ஒன்றும் இல்லை, எல்லாம் நிர்வாணமா இருக்கிறது, வெளியரங்கமா இருக்கிறது வேதம். ஆனால் என் தகப்பன் பாருங்க, அவன் செய்த தப்ப பார்க்கல. சொல்லுவான் பாருங்க, பாவம் பண்ணா கடவுள் விலகி போயிடுவாருங்க. நல்லா கவனிக்க வேண்டும். பாவம் பண்ணவன் தான் விலகி போனான். பாவம் கவனிக்க வேண்டும். தேடி வந்தார், ஒளிந்து கொண்டார். ஆனா அவன் அனுப்பும் போது பாருங்க, நிர்வாணத்தை மூடி அனுப்புறார். இதுதான் அன்பு. ரெண்டாவது நோவா கிட்ட போறார், அங்க ஒரு உடன்படிக்கை பண்றார். அந்த உடன்படிக்கை கவனிக்க, பூமியை அழிக்க மாட்டேன். ஆதாம் நிமித்தம் பூமியில பாவம் பெருகி தவறு நடக்கிறது, தேவ கோபம் வெளிப்படுது. நோவா நிமித்தம் தேவ அன்பு வெளிப்படுது. திருப்பி ஆபிரகாமை கூப்பிடுறார், அவங்ககிட்ட ஒரு உடன்படிக்கை பண்றார். பெரிய ஜாதியாக்குவேன், ராஜாக்களை உருவாக்குவேன். ஆதியாகமம் பதினேழு பதிமூணு வாசிக்க வேண்டாம், பதினாறு வாசிக்க வேண்டாம். பதினாறுல வாசிக்கும் போது உடன்படிக்கை பண்றார். அடுத்தது மோசே கிட்ட உடன்படிக்கை பண்ணார், பத்து கட்டளை. அங்கேயும் அன்பு வெளிப்படலை, அன்பு வெளிப்படலை. எல்லாம் மீறுதல், காயங்கள், பலிகள். கடைசி என்ன நடக்குது தெரியுமா? பைபிள் சொல்லுகிறது, யோவான் பதினஞ்சு பதிமூணுல, ஒருவன் நல்லவனுக்காக அன்பு காட்டுவார். ஆமென். அதுதான் உண்மையான சிநேகம். ஆனால் தேவ அன்பு அதில் விளங்காது. ரோமர் ஐந்து எட்டுல, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்தார். காரணம் தேவ அன்பு விளங்க பண்ணும்படி. கையை தட்டுங்க பார்ப்போம். Praise God.